தாம்பரம் அருகே பொறியியல் கல்லூரியில் ஐஏஎஸ் அகாடமி குமுதம் வார இதழ் இணைந்து வாகை சூடவா என்ற தலைப்பில் ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேர்வு குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கத்தை நடத்தியுள்ளது. சென்னையை அடுத்த மேற்கு தாம்பரத்தில் உள்ள ஸ்ரீ சாய்ராம் பொறியியல் கல்லூரியில் கிங் மேக்கர் ஐஏஎஸ் அகாடமி மற்றும் குமுதம் வார இதழ் இணைந்து நடத்திய வாகை சூடவா என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கல்லூரி மாணவர்களுக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேர்வில் இணைந்து தேர்ச்சி பெறுவதற்கான கலந்தாய்வு மற்றும் விழிப்புணர்வு கருத்தரங்கம் ஐஏஎஸ் அகாடமி நிர்வாக இயக்குநர் பூமிநாதன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தாம்பரம் மாநகராட்சி ஆணையர் பாலச்சந்திரன் ஐஏஎஸ், தாம்பரம் காவல்துறை உதவி ஆணையாளர் பவன்குமார் ரெட்டி ஐபிஎஸ் மற்றும் சாய்ராம் பொறியியல் கல்லூரி குழுமத்தின் தலைவர் சாய் பிரகாஷ் லியோமுத்து உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய ஐபிஎஸ் அதிகாரி பவன்குமார் ரெட்டி மற்றும் தாம்பரம் மாநகராட்சி ஆணையாளர் பாலச்சந்தர் தங்களது கல்லூரி காலத்தில் நடைபெற்ற நிகழ்வுகளையும் எப்படி ஐபிஎஸ் ஐஏஎஸ் தேர்வுகளில் தேர்ச்சி பெற்றார்கள் என்பது குறித்தும் மாணவர் மத்தியில் எடுத்துரைத்து ஆலோசனை வழங்கினர்.